வணக்கம் கோயம்புத்தூர். நம்ம பல நாள் கனவு நிறைவேற மாதிரி லக்ஸூரியஸான அப்பார்ட்மெண்ட் ஃப்ளாட்ஸு நம்ம நம்ப முடியாத விலையில் சேலுக்கு வந்திருக்குங்க. ஆர்எஸ்புரத்துலேருந்து 8 நிமிஷத்துலங்க நம்ம கோயம்புத்தூர் பேரூர் மெயின் ரோட் ஃபேஸிங்லேயே லொக்கேட் ஆயிருக்குங்க. அதோட ஃபினிஷிங் டெமோ மாடல் வீடியோவை நம்ம ப்ளே பண்ணுற பாருங்கள். இதோட வேர்ல்டு கிளாஸ் அம்யூனிட்டிஸ் பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணுங்க. Swimming pool, theatre, beach, play ground, indoor games, outdoor games, 40 feet தார் ரோடு. ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் நம்ம கோயம்புத்தூரில் எக்கனாமிக்கலான ப்ரைஸில் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணுன்னா கண்டிப்பாக நான் இந்த ப்ராப்பர்ட்டியை ரெஃபர் பண்ணுவேங்க. 1 BHK flat 57 லேக்ஸுக்கும் 2 BHK flat 79 லேக்லேருந்து அவைலபிளாக இருக்குங்க. சீனியர் சிட்டிசன்ஸுக்கு ஒரு பேரடைஸ் கம்யூனிட்டின்னு சொல்லலாங்க. இப்போவே கீழே தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்கள் கனவை நிறைவேற்றிக்கோங்க. Thank you.